Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மலையாள ஆக்டர் பிருதிவிராஜ் இந்த வருஷம் ஓணத்தை அவங்க ஃபேமிலியோட ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் பிருதிவிராஜ் அவங்க அண்ணா ஃபேமிலி, அவங்க அம்மா எல்லார் கூடாலையும் சேர்ந்து இந்த வருஷம் ஓணத்தை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க கேரளா ட்ரெடிஷ்னலில் தான் அவங்க காஸ்டியூம்ஸ் எல்லாமே வேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஓணம் செலிப்ரேஷன் ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்டர் பிருதிவிராஜ் தமிழ்லையும் சில படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மொழி, அபியும் நானும் இந்த மாதிரி சில படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆக்டர் பிருதிவிராஜ் தமிழை விட மலையாளத்தில் டாப் ஹீரோவாகவே இருக்காங்க. ஆக்டர் பிருதிவிராஜ் இந்த வருஷம் ஓணத்தை ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருக்காங்க அவங்க ஃபேமிலியோட. நம்மளோட ஓணம் வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.